அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் உட்கட்சி பூசல் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அனைத்து முடிவுகளும் தவறாகவே கணிக்கப்பட்டு தவறாகவே மாறியுள்ளது. குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு, பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் சரியான கூட்டணி அமைக்காதது, வேட்பாளர் தேர்வில் சொதப்பியது என தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களின் முடிவுகள் சறுக்கலையே சந்தித்து வருகிறது. இதனால்தான் அதிமுக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் புறக்கணிப்பை மேற்கொண்டிருந்தார். அதிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவே என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் வாக்குகள் அப்படியே ஆளும் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சென்றுவிட்டது. இந்த தேர்தல் புறக்கணிப்பின் மூலம் அதிமுக தங்களது வாக்குகளை இழந்துள்ளது என்றும் பலர் கூறி வருகிறார்கள். இப்படி எடப்பாடி பழனிசாமி திரும்பிய பக்கம் எல்லாம் சறுக்கலை சந்தித்து வரும் அதே வேளையில் உட்கட்சிக்குள்ளும் மிகப்பெரிய கலக குரல் வெடித்துள்ளது. அதாவது அதிமுகவின் முக்கிய தலைவர்களாக கருதப்படக்கூடிய தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், C V Shanmugam, K P Anbazhagan, Natham Viswanathan போன்ற முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேரும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், ops மற்றும் சசிகலா போன்றோர்களை கட்சியில் இணைத்தால் மட்டுமே அதிமுக வலிமை பெறும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும் என்று கூறினார்கள். இப்படி கட்சிக்குள் பிரச்சினை இருப்பது ஒரு பக்கம் என்றால், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மீதான கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. அது எப்பொழுது தூசு தட்டப்படும் என்று தெரியாத நிலையிலேயே இருக்கின்றது. இதேபோன்று தனது சம்பந்திக்கு டெண்டர் வழங்கியது தொடர்பாக நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் நடந்துள்ளதாக இவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது. இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரும்பிய பக்கமெல்லாம் அவருக்கு எதிராகவே உள்ளது. இதுபோன்ற சூழலில் தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பலர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தங்களது குரலை உயர்த்தி உள்ளார்கள் என்றே கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக ops மற்றும் சசிகலா போன்றோரை அதிமுகவில் இணைத்தால் மட்டுமே தென் தமிழகத்தில் நம்மால் வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் தென் தமிழகத்தில் நம்மால் எந்தவிதமான மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதியில்தான் கணிசமான வாக்குகளை இழந்து மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. இனிமேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் அதிமுக என்ற பேரியக்கம் அழிந்துவிடும். எனவே அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணியை நாமே மேற்கொள்ள வேண்டும் என்று பலர் இறங்கி வேலை செய்கிறார்கள். குறிப்பாக ஒபிஎஸ் அணியில் இருந்த ஜேசிடி பிரபாகர், பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன் போன்றோர்கள் கே சி பழனிசாமியோடு சேர்ந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை உருவாக்கி அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணியில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இதேபோன்று அதிமுகவில் உள்ள தங்கமணி, வேலுமணி, சி வி சண்முகம், செங்கோட்டையன், நத்தம் விஸ்வநாதன், கே பி அன்பழகன் போன்ற அமைச்சர்களோடு இருபத்தைந்து எம்எல்ஏக்களும் சேர்ந்து அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று தங்களது எதிர்ப்பை எடப்பாடிக்கு எதிராக பதிவு செய்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது அதிமுகவின் முன்னாள் எம்பியான ராமநாதபுரத்தைச் சேர்ந்த அன்வர் ராஜா அவர்களும் ஒபிஎஸ் மற்றும் சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று வெளிப்படையாகவே கூறியுள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில்தான் ஒபிஎஸ் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். ராமநாதபுரம் தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தை விட இவர் கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தார். அப்படியென்றால் இரட்டை இலை சின்னத்தை விட தென் தமிழகத்தில் ஓபிஎஸ்ஸிற்கு அதிக செல்வாக்கு உள்ளது என்பதை இது அப்பட்டமாக காட்டுகிறது என்றும் கூறியிருந்தார். மேலும் தென் தமிழகத்தில் நாம் அதிமுக என்ற கட்சியை வலிமை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களினுடைய ஆதரவு இல்லாமல் அதை செய்ய முடியாது. நாங்கள் தென் தமிழகத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் மீண்டும் அதிமுகவில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இவர்களின் ஆதரவு எங்களுக்கு தேவை. எனவே ஒபிஎஸ், சசிகலாவை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று தென் தமிழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் முக்கிய நிர்வாகிகளும் வெளிப்படையாகவே கூறி வருகிறார்கள். அதிலும் செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, அன்வர் ராஜா போன்ற முன்னாள் நத்தம் விஸ்வநாதன் போன்ற அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் அனைவருமே ஒன்று கூடி ஒபிஎஸ், சசிகலாவை இணைக்க வேண்டும் என்று வெளிப்படையாகவே கூறத் தொடங்கிவிட்டார்கள். இது அனைத்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து அதிமுகவை தானே வழிநடத்துவேன், சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் என்ற மூவரை தவிர வேறு யாரை வேண்டுமென்றாலும் இணைத்துக் கொள்வேன், இவர்களை இணைக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தொடர்ந்து பிடிவாதமாக கூறி வருகிறார். இருப்பினும் கூட ஆலோசனை கூட்டத்திற்கு செல்லும் முக்கிய நிர்வாகிகள் பலர் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையே மீண்டும் மீண்டும் எடப்பாடியிடம் வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது. எடப்பாடி அவர்களும் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்து ஒபிஎஸ், சசிகலாவை பற்றி இனிமேல் பேசக்கூடாது என்று சொல்லியும் கூட மீண்டும் இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பல நிர்வாகிகள் இதே கருத்தை கூறியதாக சொல்லப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதே அதிமுக தொண்டர்களின் கனவாகவும் இருந்து வருகிறது. நன்றி.